ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 28/6/2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 14ஆம் தேதி. திரும்ப சொல்கிறேன், 28/6/2024 ஆனி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 12 ராசிக்கான பலன்களை இப்போ பார்ப்போம். சரிங்களா? முதலாவது நம்ம பார்க்க போகிறது மேஷம் ராசி. தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லுங்க. உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் ஏற்படும். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. செயல்பாடுகளின் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி வரவுகள் உண்டாகும். கிருத்திகை சோர்வான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபம் ராசி. காப்பீடு துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனம் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை கிருத்திகை முன்னேற்றம் உண்டாகும். ரோகிணி ஆர்வம் உண்டாகும். மிருகஸ்ரீஷம் சேமிப்பு அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி மருத்துவ துறைகளில் சாதகமான சூழல் அமையும். தொழில் நிமித்தமான மறைமுக பிரச்சனைகள் விலகும். புரிந்து கொள்வீர்கள். உங்களை நீங்களே புரிந்து கொள்வீங்க. பணி நிமித்தமான பயணங்கள் மேம்படும். மனதளவில் இருந்த அமைதியின்மை குறையும். தனவரவுகளை மேம்படுத்துவதற்கான சூழல்கள் அமையலாம். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுங்க. புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். சந்தோஷம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மிருகஸ்ரீஷம் சாதகமான நாள். திருவாதிரை பயணங்கள் மேம்படும். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகம் ராசி இறை சார்ந்த பணிகளில் மேற்கொள்வீங்க. மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கலாம். வியாபார அபிவிருத்தியான விஷயங்களை பொறுமையாக கையாளுங்க. உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான வெளியூர் பிரச்சனைகள் வந்து செல்லும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் புனர்பூசம் தேடல்கள் பிறக்கும். பூசம் அறிமுகங்கள் கிடைக்கும். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அது ஆயில்யம் சில தொடர்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்மம் ராசி புதுமையான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். தொழிலில் அலைச்சல்கள் உண்டாகும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். கடன் விஷயங்களில் இருந்த இழுபறிகள் மறையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். விரயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மகம் சிந்தித்து முடிவெடுங்க. பூரம் அலைச்சல்கள் உண்டாகும். உத்திரம் புரிதல்கள் வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி.
புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆவணத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். தனிப்பட்ட விஷயங்களில் பகிர்வதை தவிருங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கலாம். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை. உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை மாற்றம் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசி சிறு தூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிந்தனைகளில் இருந்த சஞ்சலம் மறையும். நேசம் பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. உங்களுக்கான நட்சத்திரங்களில் சித்திரை ஆதாயகரமான நாள். சுவாதி பிரச்சனைகள் குறையும். விசாகம் சஞ்சலம் மறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்க. திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. விளையாட்டு விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளை நிறைவேற்றுவீங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளம் மஞ்சள். உங்களுக்கான நட்சத்திரங்களில் விசாகம் மதிப்புகள் அதிகரிக்கும். அனுஷம் நுட்பங்களை அறிவீர்கள். கேட்டை மகிழ்ச்சியான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. இடம் மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் மறையும். எதிர்பாராத கடன் உதவிகள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அனுகூலமும் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் புரிதம் மூலம் புரிதல் ஏற்படும். பூராடம் வேறுபாடுகள் மறையும். உத்திராடம் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகரம் ராசி வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டாகும். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சோர்வு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திராடம் வாய்ப்புகள் உண்டாகும். திருவோணம் பிரச்சனைகள் குறையும். அவிட்டம் ஆதரவான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. கும்பம் ராசி சமூக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த முயற்சிகள் சாதகமாகும். திடீர் பயணங்கள் மூலம் அனுபவம் அதிகரிக்கும். பேச்சுகளுக்கு மதிப்புகள் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் குறையும். பக்தி நிறைந்த நாள். உங்களுக்கான நட்சத்திரங்கள் அவிட்டம் சாதகமான நாள். சதயம் அனுபவம் அதிகரிக்கும். புரட்டாதி சோர்வுகள் குறையும். உங்களுக்கான நட்சத்திரங்கள் அதிர்ஷ்ட நம்ம பார்த்தோம். உங்களுக்கான திசை பார்த்திங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட திசை. அதிர்ஷ்ட எண் பார்த்திங்கன்னா 5, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சாம்பல் நிறம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனராசி. தொழில் வட்டாரத்தில் கவனம் வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். சிறு தூர பயணங்கள் மூலம் மாற்றமான சூழல் அமையும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒன்று திரண்டு முறைப்படி படிப்பது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. உங்களுக்கான நட்சத்திரங்களில் புரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி மாற்றமான நாள். ரேவதி சேமிப்புகள் குறையும். இதுவரை நம்ம பார்த்தது 12 ராசிக்கான பலன்கள். சரியா? இதில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் பலருக்கு அமைந்திருக்கலாம். எந்த நிலையிலும் மனசு தளராதீங்க. சரியா? நீங்கள் வசிக்கும் பகுதியில் உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகாமையில் உள்ள உங்கள் குலதெய்வமோ இஷ்ட தெய்வத்துக்கோ அந்த ஸ்தலங்களுக்கு சென்று, அந்த கோயில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? பெரிய கோயிலுக்கு போனால் தான் நம்மளுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் தூக்கி தூர போட்டு உங்களுக்கு மனசுக்கு சாந்தமான அது சிறிய கோயிலாக இருந்தாலும் சென்று ஒரு 10 நிமிடம் தியான வழிபாடு செய்யுங்க. உங்கள் மன வலிமை ஒன்று கூடும். சரிங்களா? இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கும். இறைவன் உங்கள் இரு கரம் பற்றி வழிநடத்தி செல்வான். இதுதான் உண்மை. எந்த நிலையிலும் மனசு தளராதீங்க. சரியா? எந்த நிலையிலும் திரும்ப சொல்கிறேன், மனசு தளராதீங்க. நீங்கள் தளர்ந்தீங்கன்னா திரும்ப ஒன்று சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். சரியா? இந்த திரும்ப சொல்கிறேன், இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.